தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து ஏழை மாணவர்களுக்கும் சமமான கல்வி வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்தினுடைய டாஸ்மார்க் ஊழலை கண்டித்து நாளை மறுதினம் திருச்சி மன்னார்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ மைதானத்தில் லட்சக்கணக்கானோர் திரளக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனை ஏற்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மொழியை சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அந்நிய மொழிகளை நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இந்த நாட்டினுடைய மொழிகளை வெறுக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக எல்லா தரப்பட்ட மக்களும் மாணவர்களும் கையெழுத்து இயக்கத்திலே தானாக முன்வந்து தங்களுடைய கையொப்பங்களை இட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்யக்கூடிய கூட்டத்திற்கும் கூட மற்ற அரசியல் இயக்கங்களைப் போல பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான வாகன ஏற்பாடுகளோ உணவு ஏற்பாடுகளோ அல்லது திராவிட முன்னேற்றக் கழகத்தைப் போல மற்ற அரசியல் இயக்கங்களைப் போல இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் என்று கொடுத்து அழைத்து வரக்கூடிய ஒரு வழக்கமாக இல்லாத கட்சி தாமாக முன்வந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து நாளை மறுதினம் திருச்சியிலே கூட இருக்கின்றார்கள். அப்படி லட்சக்கணக்கானோர் கூடி தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய டாஸ்மார்க் ஊழல் மற்ற ஊழல்களை கண்டித்தும் எழுப்பக்கூடிய குரல் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றக்கூடிய குரலாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த இந்த பொதுக்கூட்டத்திற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், மரியாதைக்குரிய அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும், மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு எழுச்சியுரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் அத்தனை பேரும், தமிழகத்தைச் சேர்ந்த மக்கள் அத்தனை பேரும் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக இருக்கின்றோம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஊழலை எதிர்ப்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே தாமாக முன்வந்து லட்சக்கணக்கான பேர் திருச்சியிலே கூட வேண்டும் என்ற ஒரு அழைப்பை நாங்கள் விடுக்கின்றோம். அனைத்து மக்களும் ஒன்று கூடி இந்த மக்கள் விரோத ஆட்சியை, ஊழல் ஆட்சியை அகற்றுவதற்கு ஓரணியிலே திரள்வோம் திரள்வோம் என்று கூறுகின்றோம். வேற ஏதாவது கேள்வினா? ஆனால் வேற ஏதாவது
இதுக்கு கோர்ட்ல போய் அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நார்மலாக நடத்துறதுல.
இல்லை? பொதுவாக பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும் தமிழகத்தில் ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்துகின்றோம் என்று திராவிட முன் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் உடனடியாக தடை செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, வழக்கு பதிவு செய்வது என்பதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொதுக்கூட்டத்திற்கும் கூட எங்களுடைய கருத்தை மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்வதற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கும் கூட காவல்துறை அனுமதி மறுத்தது. நாங்கள் நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்று இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டமாக இருந்தால் திராவிட முன்னேற்றக் கழகம் போராட்டம் நடத்துகின்றது, ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றது, கூட்டம் நடத்துகின்றது, ஒரு நகராட்சியிலே மாநகராட்சியிலே நடத்துகின்றார்கள் என்று சொன்னால் மாநகராட்சி முழுவதும் அவர்கள் அந்த போராட்டம் குறித்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கும் எந்தவித தடையுமின்றி அனுமதி அளிக்கக்கூடிய காவல்துறை, ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு அனுமதி மறுத்து கொண்டிருப்பது என்பது ஜனநாயக விரோத நடவடிக்கையாக இருக்கின்றது.